எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் 01, அத்தியாயம் 20. புலியிடம் வேதாந்தம். அநீதியிலிருந்து பல அரசுகள் எழுகின்றன என்ற பெரும் சித்தாந்தத்தை சர்வ சகஜமாக சொன்ன சீன கடலோடி அந்த பொருளை விளக்க முற்பட்டதும் அவன் சின்னஞ்சிறு கண்கள் பெரும் ஒளியை பெற்று ஜொலிக்கத் தொடங்கிவிட்டதையும் அந்த ஜொலிப்பில் பெரும் கனவும் தெல்லிய சிந்தனையும் கலந்து உறவாட முற்பட்டு விட்டதையும் விழிகளில் விரிந்த கனவு சொற்களிலும் ஓரளவு ஒளிவிட்டதையும் கண்ட அனபாயனும் மற்ற இருவரும் அவன் பேச ஆரம்பித்த சில வினாடிகளுக்குள்ளேயே தாங்கள் ஒரு கொள்ளைக்காரன் முன்பு இருக்கிறோம் என்ற எண்ணத்தை அறவே அகற்றி கொண்டதல்லாமல் வரலாற்றில் நிரந்தரமான இடம்பெறப்போகும் ஒரு மாவீரனின் முன்னிருக்கும் மனோநிலையை அடைந்தார்கள். பேச்சை துவக்கிய சில வினாடிகளுக்குள்ளேயே தான் இருக்கும் சூழ்நிலையையும் ஏன் அருமை நண்பனான அமீரையும் கூட மறந்து பின்வர இருக்கும் வரலாற்று உலகில் சஞ்சரிக்க ஆரம்பித்தான் அந்த சீன கடலோடி. அவன் அப்படி சஞ்சரிக்க ஆரம்பித்ததை அவன் முகமும் கண்களும் சில வினாடிகளுக்கு ஒரு முறை யோசனையால் சுளித்த மெல்லிய புருவங்களும் சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபித்தன. பேசுவதற்கு முன்பு ஏற்கனவே ஆசனத்திலிருந்து எழுந்துவிட்ட அந்த சீன கடலோடி 2 வினாடிகள் மட்டும் தன் முகத்தை தொங்க போட்டுக் கொண்டு சிந்தனையிலும் சிந்தனையின் விளைவாக ஏற்பட்ட மௌனத்திலும் ஆழ்ந்துவிட்டு பிறகு பேச்சை துவக்கி சொல்லலானான். ஆம், அநீதிகளிலிருந்துதான் புது அரசுகள் பிறக்கின்றன. புது அரசன் என்ன, பழைய அரசுகளும் அப்படித்தான் பிறந்தன. அரசுகள் உதித்ததற்கு அநீதியே அஸ்திவாரம். அரசோ அரசனோ இல்லாமல் மக்கள் வெறும் கட்டிடங்களாக முதலில் வாழ்ந்தார்கள். அப்பொழுது மக்களுக்கு தேவை குறைவாக இருந்தது. தேவை குறைவாக இருந்ததால் திருப்தி இருந்தது. திருப்தி இருந்ததால் சண்டை இல்லை, சச்சரவில்லை, அமைதியும் இருந்தது. மனிதன் மெல்ல மெல்ல தேவையை அதிகப்படுத்தி கொண்டான். அதிக தேவை அதிருப்தியை தந்தது. அதிருப்தி அசூயையை தந்தது. அசூயை சர்ச்சையை தந்தது. அதை விலக்கி அமைதியாக வாழ்க்கை நடத்த மனித கூட்டங்களுக்கு தலைவன் அவசியமாயிற்று. அந்த அவசியம் தலைவனை சிருஷ்டித்தது. ஆரம்பத்தில் தலைவன் தேவைக்கும் கூட்டத்தின் தேவைக்கும் வித்தியாசம் இல்லாமல் இருந்தது. காலம் வித்தியாசத்தை விரிய வைத்தது. தலைவன் அரசனானான். அரசுக்கு தனி அலங்காரங்கள் ஏற்பட்டன. தனி அந்தஸ்து ஏற்பட்டது. அத்தகைய அரசனை காப்பதற்கு மக்களின் ஒரு கூட்டம் தேவைப்பட்டது. அது படை என்று பெயர் பெற்றது. இப்படி ஏற்பட்ட அரசர்கள் பொதுப்பணியை தனித்தனி சொந்த நாடுகளாக பிரித்து கொண்டனர். இப்படி பிரிந்த நாடுகளில் வளர்க்கப்பட்ட சுயநலம் நாடுகளை மோத வைத்தது. அரசர்கள் பேச்சாளர்களானார்கள். இப்படி அதிருப்தி, அசூயை, தனிப்பட்ட நபர்கள் இழைத்த அநீதி அரசுகளாகவும் பேரரசுகளாகவும் வளர்ந்தன. அந்த அரசுகளில் சில மறைவதற்கும் சில உறைவதற்கும் அநீதிகளே காரணமாயின. உதாரணமாக உங்கள் நாட்டையே எடுத்துக்கொள்ளுங்கள். இதை பரதகண்டம் என்று சொல்கிறார்கள். பரதன் என்ற அரசன் ஆண்டபோது இது ஒரே அரசாக இருந்தது. இப்பொழுது சேர, Chola, பாண்டிய, கலிங்க, சாளுக்கிய நாடுகளாக பலபடி பிரிந்து விட்டது. அந்த நாடுகளும் அக்கம்பக்கத்தில் ஒற்றுமையுடன் வாழ முடியவில்லை. வேங்கி நாட்டு அரியணையில் அமர வேண்டிய அனபாயர் இன்று மனுமுடியற்ற நாடோடியாக பாலூரில் திரிகிறார். பல போர்களை செய்ததால் போரில் சலிப்புற்றிருக்கும் வீரராஜேந்திர சோழர் வேங்கியில் தலையிடாமல் அங்குள்ள அநீதியை அனுமதிக்கிறார். அந்த அநீதி காலக்கிரமத்தில் தமிழக மக்களிடையேயும் வேங்கி மக்களிடையேயும் கசப்பை உண்டு பண்ணும். காலம் அந்த கசப்பை பெரும் கனலாக்கும். அந்த கனல் வேங்கியில் உள்ள இந்த அரசை மாற்றி புது அரசை நிறுவும். அனபாயர் கண்டிப்பாக மன்னராவார். வேங்கிக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதற்குமே. இந்த இடத்தில் அனபாயன் ஏதோ சொல்ல குறுக்கிட்டான். அவனை பேச வேண்டாம் என்று சைகையாலே தடை செய்த அகூதா மேலும் சொன்னான், குறுக்கிடாதீர்கள். குறுக்கிட்டால் என் சிந்தனை ஓட்டம் அறுபட்டுவிடும். நான் சொல்வதில் சந்தேகம் வேண்டாம். உங்கள் முகத்தின் குறுக்கே ஓடும் அந்த பச்சை நரம்பு பெரும் சாம்ராஜ்யபதியை குறிக்கிறது. 2-3 நாடுகளின் ஆதிக்கம் இல்லாமல் யாரும் சாம்ராஜ்யபதி ஆக முடியாது. வீரராஜேந்திரருக்கு அடுத்தபடி Chola வேங்கி நாடுகளை நீங்கள் கண்டிப்பாக ஆளுவீர்கள். அது மட்டுமல்ல, இந்த கலிங்கத்தின் பிற்காலமும் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. நான் ஏதோ சந்தையில் சோதிடம் சொல்பவனைப் போல உளறுவதாக நீங்கள் நினைக்கலாம். இல்லை இல்லை, சூசகங்களை நிகழ்ச்சிகளை பார்த்தே முடிவுகளை சொல்லுகிறேன். சீன கடலிலிருந்து எரித்திய கடல் வரை சஞ்சரித்திருக்கும் நான் பல நாடுகளின் சரித்திரங்களை கவனித்திருக்கிறேன். எல்லா நாடுகளின் கதையும் இதுதான். எங்கும் அநீதியை சிலர் தூண்டுகிறார்கள். அந்த அநீதிக்கு உட்பட்ட மக்கள் முதலில் துவளுகிறார்கள், பிறகு எழுச்சி அடைகிறார்கள். அதன் பலன் பழைய அரசின் வீழ்ச்சி, புது அரசின் உதயம். எங்கும் இதே கதை. பாலூரிலும் சென்ற 2 நாட்களாக இந்த கதையைத்தான் காண்கிறேன். தமிழர்கள் அனாவசியமாக துன்புறுத்தப்படுகிறார்கள். பலர் சிறையில் இருக்கிறார்கள். இன்னும் பலருக்கு கசையடி கிடைக்கிறது. சிலர் வெளிநாட்டு மரக்கலங்களுக்கு அடிமைகளாக விற்கப்பட்டிருக்கிறார்கள். என்னிடம் அப்படி இருவர் இன்றுதான் விற்கப்பட்டார்கள். நல்ல விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். என் மரக்கலத்தின் துடுப்புகளை துலாவ அவர்கள் இருவரும் உதவுவார்கள். அதில் ஒருவனுக்கு ஏற்கனவே மரக்கலம் ஓட்டும் பயிற்சியும் இருக்கிறது. ஆனால் விலை மட்டும் சற்று அதிகம்தான். ஒவ்வொரு தமிழருக்கும் 100 பொற்காசுகள் கொடுத்தேன். இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டு சற்று பேச்சை நிறுத்தினான் அகூதா. அதுவரையில் கனவில் சரித்திர கதை கேட்பது போல கேட்டுக்கொண்டிருந்த மூவருக்கும் அக்கதையின் கடைசி பகுதியை கேட்டதும் பெரும் சீற்றமே ஏற்பட்டது. அந்த சீற்றத்தை வெளிப்படையாக காட்டிய கருணாகர பல்லவன், என்ன தெரிகிறது? நீங்கள் உண்மையில் கொள்ளைக்காரர் என்றுதான் நினைத்திருந்தோம். இப்பொழுது அடிமை வியாபாரி என்றும் தெரிகிறது என்றான். வேறு எந்தவித செயலைத்தான் கொள்ளைக்காரனிடம் எதிர்பார்க்க முடியும் என்று கிள்ளை குரலில் விஷமத்தை கலந்து உதிர்த்தாள் காஞ்சனாதேவி. இத்தனைக்கும் அகூதாவின் முகத்தில் எந்தவித கோபமோ வெறுப்போ உதயமாகவில்லை. அவன் கண்கள் இளைய பல்லவனையும் கடாரத்து கட்டழகியையும் இகழ்ச்சியுடன் பார்த்தன. அந்த இரு தமிழர்களையும் நான் ஏன் வாங்கினேன் தெரியுமா என்று கேட்டான் அகூதா இளைய பல்லவனை நோக்கியவாறு. நீங்களே விளக்கலாம் என்றான் இளைய பல்லவன். இருவரையும் இன்று மாலை வர்த்தக சாலைக்கு நடுவில் உள்ள கொடிமரங்களில் கட்டி ஆளுக்கு 100 கசையடி கொடுக்க இந்த நாட்டு அதிகாரிகள் உத்தரவிட்டிருந்தார்கள். அந்த 100 கசையடி கிடைத்திருந்தால் என்று அகூதா வாசகத்தை முடிக்காமல் விட்டான். இருவரும் மூர்ச்சையாகி பிறகு ரணஜன்னி கண்டு இறந்திருப்பார்கள் என்று அச்சத்துடன் கூறிய காஞ்சனாதேவி தன் அழகிய பெரிய விழிகளை அகூதாவின் மீது நிலைக்க விட்டாள்.
அத்தகைய சாவு எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாது. கசையடியின் தன்மையும் உங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரியும். இதோ பாருங்கள் என்ற அகூதா சரேலென தன் மேலங்கியை நீக்கி சுழன்று முதுகுப்புறத்தை அவர்களுக்கு காட்டினான். அந்த முதுகுப்புறத்தை கண்ட மூவரும் மூச்சை இழுத்து பிடித்துக் கொண்டனர். பட்டை பட்டையாக பல கசையடிகளின் தழும்பு அந்த முதுகை விகாரமாக அடித்திருந்தது. அந்த முதுகை கண்ட மற்ற மூவர் உணர்ச்சிகள் எப்படி இருந்தாலும் அமீரின் ராட்சச விழிகளில் மட்டும் கண்ணீர் ஆறாக பிரவாகித்தது. குழந்தை போல விக்கி விக்கி அழுதான் அமீர். அவன் விக்கல் காதில் விழவே சட்டென்று அங்கியை மூடி முதுகை மறைத்து அமீரை தன் ஒரு கையால் அணைத்து சமாதானப்படுத்திய அகூதா மற்றவர்களை நோக்கி தன் விழிகளை திருப்பி, உங்களை விட கசையடிகளின் தன்மை எனக்கு நன்றாக தெரியும் என்பதை புரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இன்னும் புரிந்து கொள்ளுங்கள். எந்த குற்றம் செய்ததற்காகவும் இந்த கசையடிகளை நான் பெறவில்லை. இவையும் அநீதியின் விளைவு. என் கதையை உங்களுக்கு முழுவதும் சொல்ல நான் இஷ்டப்படவில்லை. அதற்கு அவசியமும் இல்லை. ஆனால் எங்கு அநீதியின் கரம் நீள்கிறதோ, எங்கு மாந்தர் துன்புறுத்தப்படுகிறார்களோ அங்கு நான் இருந்தால் நான் வாழாவிருப்பதில்லை. அநீதிக்கு உட்பட்டவர்களை மீட்க முயலுகிறேன். அப்படி மீட்ட பலர் என்னிடம் அடிமைகளாக இருக்கிறார்கள். சாதாரணமான அடிமைகள் அல்ல, எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள். அமீரை கேட்டால் விவரமாக சொல்லுவான். இதிலிருந்து உங்களை தப்புவிப்பதில் எனக்குள்ள அக்கறையையும் ஓரளவு யூகித்துக் கொள்ளலாம். நான் அநீதியை எங்கு கண்டாலும் களைய தீர்மானித்திருக்கிறேன் என்று கூறிய அகூதாவின் குரலில் உறுதி பூரணமாக தொனித்தது. அந்த உறுதியுடனேயே அவன் பேச்சைத் தொடர்ந்தான். அந்த அநீதியை நான் இங்கு காண்கிறேன். அனபாயரே, இந்த கலிங்கத்தில் தமிழர்கள் படும் பாடு உங்களையும் உங்கள் படைத்தலைவரையும் கொதிக்க வைத்திருக்கிறது. அந்த கொதிப்பு ஒரு நாள் போராக மாறும். இந்த கலிங்கத்தில் பெருநாசம் ஏற்படும். ஏன் தெரியுமா என்று கேட்டான். சொல்லுங்கள் என்ற அனபாயன் குரலில் ஆச்சரியத்தின் சாயை மண்டி கிடந்தது. ஓர் அநீதியிலிருந்துதான் இன்னொரு அநீதி விளைகிறது என்றான் அகூதா. அநீதிக்கு பதில் அநீதி செய்வது தமிழர் பழக்கமல்ல என்றான் அனபாயன். மனிதர் பழக்கம் என்று உறுதியுடன் கூறினான் அகூதா. மனிதத்தன்மை வேறு என்றான் அனபாயன். உண்மை, ஆனால் அது சமயத்தில் கை கொடுப்பதில்லை. அறிவு நல்லது, ஆனால் அது சமயத்தில் வெறியாக மாறுகிறது. அந்த வெறிக்கு காரணங்களை கூறுகிறோம். பழி வாங்குதல் மனித சுபாவம். பழி வாங்கலாம், வாங்க வேண்டியதுதான். ஆனால் கருணையை சற்று அதில் கலந்து கொள்ள வேண்டும். என் வழி அதுதான். உங்கள் வழியா? அதையும் விளக்க முற்பட்ட அகூதா, ஆம் அனபாயரே, நீங்களும் உங்கள் நண்பர் படைத்தலைவரும் என்னை பற்றி வணிகரிடம் விசாரித்த விஷயங்களை சொன்னீர்கள் அல்லவா? அதில் சில சரி, சில தவறு என்றான். எது சரி, எது தவறு? கருணாகர பல்லவன் கேட்டான் சற்று குழப்பத்துடன். நான் பிறந்த இடம் சீனாவில் உள்ள சங்கரி நதி தீரம் என்று சொன்னீர்கள். ஆம், அது சரி, அதில் தவறில்லை. ஆனால் நான் நூசன் என்ற மங்கோலிய வகுப்பைச் சேர்ந்தவன் என்று நீங்கள் சொன்னீர்களே, அது தவறு. என்னது தவறா? ஆம், முற்றிலும் தவறு. உங்கள் நாட்டு வணிகர்கள் அரையும் குறையுமாக சொல்வதையெல்லாம் நீங்கள் பிரமாணமாக மதிக்கிறீர்கள். உங்கள் நாட்டை பற்றி எனக்கு ஓரளவு தெரியும். எங்கள் நாட்டை பற்றியும் உங்கள் வணிகருக்கு ஓரளவு தெரியும். உதாரணமாக சீனா என்று எங்கள் நாட்டிற்கு ஏன் பெயர் வந்தது தெரியுமா என்று வினவினான் அகூதா.
ஏன் என்று கேட்டான் இளைய பல்லவன். பதில் சொல்லத் துவங்கிய சீன கடலோடியின் சிறு விழிகளில் அன்பின் சாயை விரிந்தது. உலகத்தின் மிகச்சிறந்த நாடுகளில் எங்கள் நாடும் ஒன்று. மக்கள் மிகவும் நல்லவர்கள். சில நேரங்களில் சில தலைவர்கள் உண்டாகிறார்கள். தங்கள் சுயநலத்திற்கு மக்களை தூண்டுகிறார்கள். சீனா சீனா என்ற பெயரே பட்டு மாதிரி இருக்கிறதல்லவா? சின் என்றால் பட்டு. எங்கள் நாடு பட்டு உற்பத்தியில் உலகத்திலேயே சிறந்தது. அதனால்தான் சின் நாடு பட்டு நாடு என்ற பெயர் உண்டு. தவிர சுமார் 13 நூற்றாண்டுகளுக்கு முன்பு சின் என்ற அரச குலம் ஆசியாவின் கிழக்கு பகுதி முழுவதையும் ஆண்டு வந்தது. அதனால் அந்த குடும்பம் அரசாண்ட பகுதியை பாரத நாட்டு கடலோடிகள் சீனாவென்றும், அரபியர் சின் என்றும், யவனர்கள் சினாய் என்றும் அழைத்தார்கள். ஆனால் உங்கள் கடலோடிகள் அளித்த பெயர்தான் நிலைத்தது. அந்த சீனாவில் நூசென் என்ற இனத்தில் நான் பிறந்தேன் என்று சொன்னீர்கள், அது சரி. ஆனால் மங்கோலியரின் கிளை அது என்று சொன்னீர்களே, அது தவறு. மங்கோலியர்கள் காட்டுமிராண்டிகள், நாகரிகமற்றவர்கள். நூசென் அந்த வகுப்பின் கிளை அல்ல, நாகரிகமுள்ள தார்த்தாரு இனத்தின் கிளை. எங்களுக்கு அந்த மங்கோலியரும் நீங்கள் சொன்ன கிதான் கின் வகுப்பினரும் இழைத்த அநீதியால் நான் கொள்ளைக்காரனானேன். என்ற குரல் மட்டும் அனபாயனிடமிருந்து எழுந்தது. மங்கோலியர், கிதான், கின் இனத்தவர் ஆகியோர் மூர்க்கர்கள், மனிதத்தன்மையற்றவர்கள். அவர்கள் அடிக்கடி வடக்கிலிருந்து கூட்டம் கூட்டமாக வந்து என் வகுப்பினரை நாசம் செய்தார்கள். பெண்களை கற்பழித்தார்கள், குழந்தைகளை கொலை செய்தார்கள். அந்த அநீதிகளிலிருந்து நான் எழுந்தேன். என் மக்கள் எழுந்தார்கள். பதிலுக்கு அவர்கள் பெண்களையும் குழந்தைகளையும் நாங்கள் சிறைப்பிடித்தோம். அப்போது அநீதிக்கு பதில் அநீதி செய்ய தமிழர்கள் விரும்புவதில்லை என்றான் அனபாயன். நாகரீகமுள்ள யாரும் விரும்புவதில்லை. ஆனால் விருப்பத்திற்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் மாறாக நடக்க வேண்டிய சமயங்கள் சரித்திரங்களில் ஏற்படுகின்றன. மங்கோலிய கிதான் கின் இனத்தவர்களுக்கு நீதியின் சொல் புரியாது, வாளின் பதில் ஒன்றுதான் புரியும். ஆகையால் அவர்களை சிறைப்பிடித்தேன். அவர்கள் இல்லங்களை சூறையாடினேன். அதனால் தூரத்தில் இருக்கும் நீங்கள் என்னை இகழலாம், என் மக்கள் என்னை இகழ்வதில்லை. உங்கள் நாட்டு பழமொழியொன்றை கேட்டிருக்கிறேன். புலியிடம் வேதாந்தம் பேசி பலனில்லை என்று சொல்கிறார்கள். நாகரிகமற்றவர்களுக்கு வாள் ஒன்றுதான் பதில் சொல்ல முடியும் என்று திட்டமாக அறிவித்தான் அகூதா. அவன் சொன்னதில் உண்மைகள் பல இருப்பதை உணர்ந்தான் அனபாயன். அகூதாவை எத்தனை பிசாசாக மதிப்பிட்டு விட்டோம் என்பதையும் புரிந்து கொண்டதால் தன் பெருந்தன்மையை காட்ட முற்பட்ட அனபாயன் ஆசனத்திலிருந்து எழுந்து, சீனர் தலைவரே, உங்கள் சரிதம் என் மனதை தொடுகிறது. உங்களிடம் எங்களை ஒப்படைத்துக் கொள்கிறேன். ஆனால் ஒரு வேண்டுகோள் என்றான். சொல்லுங்கள் அனபாயரே என்றான் சீனக்கடலோடி. நீங்கள் விலைக்கு வாங்கிய இரு தமிழர்களையும் எங்களுடன் அனுப்ப வேண்டும். நீங்கள் செலுத்திய பொற்காசுகளை என்று சொல்லிக் கொண்டு போன அனபாயனை இடைமறித்த அகூதா, வேண்டாம், தர வேண்டாம், அவர்களை கூடவே அழைத்து வந்திருக்கிறேன், இதோ வரவழைக்கிறேன் என்றபடி சீன பாஷையில் ஏதோ சில வார்த்தைகளை கூறினான். அடுத்த வினாடி வெகு வேகமாக அந்த அறையை விட்டு வெளியே நடந்த அமீர் சில வினாடிகளுக்கெல்லாம் அந்த இரு தமிழருடன் திரும்பி வந்தான். வந்த தமிழர் மட்டுமல்ல, உள்ளே இருந்தவர்களும் ஒருவரை பார்த்து ஒருவர் பிரமித்து விழித்தனர். உண்மையில் சீன கடலோடி பெரும் மந்திரவாதியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை இளைய பல்லவன் நினைத்தான். அனபாயன் அப்படி நினைக்கவில்லை. அகூதாவுக்கு தங்கள் எத்தனை தூரம் கடமைப்பட்டு விட்டோம் என்று பெரும் சுமைதான் அனபாயனின் இதயத்தில் ஏறிக்கொண்டது. அத்தியாயம் 21. பூர்வாங்கம் ஒரு கதை.
சீன கடலோடியின் இதழ்களிலிருந்து சிதறிய இரண்டொரு சீன சொற்களை கேட்டதுமே வெகு துரிதமாக வெளியிலோடிய அரபு நாட்டு அமீர் இரண்டொரு வினாடிகளுக்கெல்லாம் அழைத்து வந்த இரண்டு தமிழர்களை கண்டதும் அறையிலிருந்த அனபாயன், இளைய பல்லவன், காஞ்சனாதேவி ஆகிய மூவரும் பிரமிப்பின் எல்லையை எய்திய காரணத்தாலும் வந்த தமிழர்களும் வியப்பின் வரம்பை எட்டிவிட்டதால் திருதிருவென விழித்து வாயடைத்து நின்றதாலும் சில வினாடிகள் அந்த அறையில் மௌனமே நிலவி கிடந்தது. பாலூர் பெருந்துறையின் 3 நாள் நிகழ்ச்சிகளில் சிக்கிய அந்த ஐவரும் தாங்கள் இப்படி எதிர்பாராத விதமாக திடீரென அரபு நாட்டு வணிகனான அமீரின் உள்ளறையில் கூடும் சந்தர்ப்பம் ஏற்படும் என்றோ, அந்த சந்தர்ப்பமும் ஒரு சீன கொள்ளைக்காரனால் கிடைக்குமென்றோ தினையளவும் நினைக்காததால் அவர்கள் மனங்களில் பற்பல விதமான எண்ணங்கள் பாய்ந்து பெரும் ஆறுகளாக ஓடிக்கொண்டிருந்தன. அந்த எண்ணங்களுக்கு உடனடியாக உரு கொடுத்து சொற்களை உதிர்க்கும் சக்தியை அந்த ஐவருமே இழந்திருந்ததை கவனித்ததால் ஏற்கனவே முகத்தில் தவழ்ந்து கிடந்த புன்னகையை நன்றாக விகசிக்கும்படி தன் இதழ்களை விரிவடைச் செய்த சீன கடலோடியே மெல்ல உரையாடலை துவங்கி, இந்த இரு தமிழரையும் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கும் பாக்கியம் எனக்கில்லை என்பதை உணர்ந்து கொண்டேன். அதுவும் ஒரு காரியத்திற்கு நல்லதுதான். அபாயமான பணிகளில் ஈடுபடும் போது அதில் ஈடுபடுபவர்களுக்கு முன்பரிச்சயம் இருந்தால் அதுவே ஒரு பெரும் பலம் என்று கூறி அனபாயனையும் மற்ற இருவரையும் தன் சிறு விழிகளால் நோக்கினான். அனபாயனோ இளைய பல்லவனோ இதற்கு பதில் சொல்லாமல் வந்த இரு தமிழர்களையும் உற்று நோக்கியதிலேயே சில வினாடிகள் முனைந்ததல்லாமல் பிறகு பேசத் துவங்கிய போதும் அகூதாவிடம் பேச்சு கொடுக்காமல் அந்த இரு தமிழர்களிடம் சம்பாசனையை தொடங்கவும் செய்தார்கள். முதன் முதலில் பேசத் துவங்கிய சோழர் குல இளவல், வியப்பை தரும் சந்திப்பு இது என்றான் அந்த இரு தமிழரையும் நோக்கி. அனபாயன் பேசத் துவங்கிய பின்பு பேசும் திறனை இழந்திருந்த தமிழர் இருவரும் பதில் சொல்ல திராணி இல்லாத காரணத்தால் ஆம் என்பதற்கு அறிகுறியாக தலையை மட்டும் அசைத்தனர். அடுத்து எழுந்த அனபாயன் சொற்களில் கருணையோடு சீற்றமும் சிறிது கலந்து ஒலித்தது. நீங்கள் கலிங்க காவலர்களிடமிருந்து விடுதலையடைந்து வந்திருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று கூறிய போது அவன் குரலில் கனிவும் கனலும் கலந்து கிடந்தாலும் சொற்களை உதிர்த்து மூடிய அவன் உதடுகளில் மட்டும் கடுமை தெளிவாக தெரிந்தது. அனபாயன் சொற்களில் கலந்தொலித்த மாறுபட்ட உணர்ச்சிகளால் ஓரளவு சுரணை பெற்ற அந்த இரு தமிழர்களில் ஒருவன், இளவரசர் மகிழ்ச்சியில் ஓரளவு வருத்தமும் கலந்திருப்பதாக தெரிகிறது என்று மிக தாழ்மையாகவும் அந்த தாழ்மையில் சற்று ஏளனம் கலந்த துணியிலும் பதில் சொன்னான். அந்த தமிழன் சொன்ன பதில் காஞ்சனா தேவிக்கோ அமீருக்கோ வியப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த தமிழனை நன்கு அறியும் வாய்ப்பு பெற்ற அனபாயனுக்கோ, ஒரு இரவில் சில நிமிஷங்களே அறியும் வாய்ப்பை அடைந்திருந்த இளைய பல்லவனுக்கோ எந்தவித வியப்பையும் கொடுக்காததால் இருவரும் அவனை சற்று கோபத்துடனே நோக்கினார்கள். அந்த தமிழனிடம் அனபாயன் கொண்ட கோபத்திற்கு இளைய பல்லவன் கொண்ட சீற்றத்திற்கும் பெரும் வித்தியாசம் இருந்தது. அனபாயன் கொண்ட சினம் பாலூர் பெருந்துறையை விட்டு கடாரத்து இளவரசியையும் அவள் தந்தையையும் காப்பாற்றி Chola நாடு அனுப்புவதை பொறுத்திருந்ததால் அத்தகைய பொறுப்பில் பங்கு கொள்ள வேண்டிய இரு தமிழரும் அஜாக்கிரதையால் எதிரிகளிடம் சிக்கிக் கொண்டார்களே என்ற நினைப்பால் அவன் உள்ளம் பொங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இளைய பல்லவனின் கோபமோ பாலூர் பெருந்துறையில் தான் கால் வைத்த நாளென்றே துணிவை பெரிதும் காட்டிய அந்த சுங்க அதிகாரி அந்த துணிவையும் பேசும் தன்மையையும் தான் அடிபணி வேண்டிய அனபாயனிடமே காட்டுகிறானே என்ற எண்ணத்தால் கிளர்ந்தெழுந்தது. அதன் விளைவாக உக்கிரமான பார்வையொன்றை சுங்க அதிகாரி மீது வீசிய இளைய பல்லவன், தமிழகத்தின் குடிமகனான நீ இளவரசரிடம் பேச வேண்டிய முறை இது அல்ல என்றான் குரலில் உக்கிரம் ஒலிக்க. இளைய பல்லவனின் சீற்றமும் பேச்சும் கோபத்தை விளைவிப்பதற்கு பதிலாக சுங்க அதிகாரிக்கு சிரிப்பையே கொடுத்ததாலும் அதை அவன் வெளிக்கு காட்டாமல், Chola நாட்டு குடிமகன் இப்பொழுது சீன நாட்டு அடிமை என்று கூறி தன் உண்மை நிலையை மிகுந்த விஷமத்துடன் இளைய பல்லவனுக்கு நினைப்பூட்டினான். இதை கேட்டதும் இளைய பல்லவன் கோபம் அத்துமீறி போய்க் கொண்டிருப்பதை கடைக்கண்ணால் கவனித்த அனபாயன் அவனை பேசாமல் இருக்கும்படி சைகை செய்துவிட்டு சுங்க அதிகாரியை நோக்கி, கண்டியத்தேவரே, உம்மையும் இந்த கூலவாணிகன் சேந்தனையும் இங்கு சந்தித்ததில் எனக்கேற்பட்டுள்ள வியப்பின் காரணம் உமக்கு புரிகிறதா இல்லையா என்று சற்று கடுமையுடன் கேட்டான். இளவரசருக்கு இந்த சந்திப்பால் உண்டாகக்கூடிய வியப்பும் வருத்தமும் என்னை விட வேறு யாருக்கு புரியும் என்று கேட்டான் சுங்க அதிகாரியான கண்டியத்தேவன். எங்கள் விடுதலைக்கு 3 பேர்களைத்தான் முக்கியமாக நம்பியிருந்தேன் என்று அனபாயன் மீண்டும் உணர்த்தினான். தெரியும், இந்த ஒற்றை சொல்லிலும் விளக்கத்தை காட்டினான் சுங்க அதிகாரி. அரபு நாட்டு அமீர் மூலம் இந்த பாலூரை விட்டு வெளியேற திட்டமிட்டுவிட்டு பிறகு உங்களை வரவழைக்கலாம் என்று இருந்தேன் என்றான் அனபாயன். இப்பொழுது அந்த சிரமம் தங்களுக்கில்லை, நாங்களே வந்துவிட்டோம். ஆனால் ஒரு வித்தியாசம் என்றான் கண்டியத்தேவன். என்ன வித்தியாசம்? உங்கள் விடுதலைக்கு எங்கள் கையை எதிர்பார்த்தீர்கள், ஆனால் இப்பொழுது எங்கள் விடுதலைக்கு உங்கள் கையை எதிர்பார்க்கிறோம். நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. என் சொற்படி நடந்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. உங்கள் சொற்படிதான் நடந்தோம். நாம் வழக்கமாக சந்திக்கும் இடத்தில் சந்தித்தீர்களா? அதே இடத்தில்தான், சிறைக்கு பின்புறம் இருக்கும் அந்த சிறு வீட்டில்தான் சந்தித்தோம். ஆனால் அங்கு நாங்கள் மட்டும் சந்திக்கவில்லை. வேறு யார் சந்தித்தது? பீமனும் எங்களை சந்தித்தான். இதை கேட்டதும் அனபாயன் புருவங்கள் வியப்பால் சற்றே மேல் நோக்கி எழுந்தன. என்ன, பீமனா என்ற கேள்வியில் அந்த வியப்பின் ஒளி பலமாக பரவி நின்றது. சுங்க அதிகாரி அனபாயனை நோக்கி தலை தாழ்த்திவிட்டு சொன்னான். ஆம் அனபாயரே, பீமன் எங்களுக்கு முன்னதாக அந்த சிறு வீட்டிற்குள் காத்திருந்தான். நாங்கள் இருவரும் அந்த விடுதிக்குள் நுழைந்ததுமே வீரர்களை விட்டு எங்களை சிறை செய்தான். எந்தெந்த இடங்களை ரகசிய இடங்களாக இந்த ஊரில் நாம் நினைத்திருந்தோமோ அந்த இடங்களெல்லாம் இப்பொழுது பீமன் வசத்தில் இருக்கின்றன. இதோ இருக்கும் கூலவாணிகர் மாளிகை நமது ரகசிய இடமாக வைத்திருந்தோம். அந்த ரகசியம் அம்பலமாகிவிட்டது. அவர் மாளிகை கைப்பற்றப்பட்டது. அவரும் ஒற்றராக சிறை செய்யப்பட்டார். வெளிநாட்டு பிரமுகர் வீதியில் குணவருமரை தாங்கள் தங்க வைக்கச் சொன்ன விடுதியிலும் இப்பொழுது கலிங்க வீரர்கள் நிறைந்திருக்கிறார்கள். சிறைக்கு பின்னால் இருக்கும் அந்த பழைய சிறு வீட்டையும் என்னையும் பீமன் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்தேன். அதுவும் தவறாகிவிட்டது. இந்த பாலூரில் உள்ள நமது ஒற்றர் இல்லங்கள் எல்லாம் இப்பொழுது கலிங்கத்து வீரர் வசங்களில் இருக்கின்றன. மற்றும் மற்றும் என்ன சொல்லும் மேலே? அனபாயன் குரல் வறண்டு கிடந்தது. நீதிமண்டபத்திலிருந்து இளைய பல்லவரையும் மற்ற தமிழரையும் நீங்கள் விடுவித்து வந்தீர்கள் அல்லவா? ஆமாம்.
அதற்கு பிறகு எந்த தமிழ் வீரனும் இந்த பாலூர் கோட்டை வாயில்களில் காவல் செய்ய அனுமதிக்கப்படவில்லை. இதை கேட்டதும் இளைய பல்லவன் தன் ஆசனத்திலிருந்து பெரும் சீற்றத்துடன் எழுந்தான். அவனது ஈட்டிக்கண்கள் அனபாயனை ஒரு வினாடி நோக்கின. அப்படியானால் பாலூரில் உள்ள தமிழ் வீரர்களை நாம் திரட்டி கோட்டை வாயில்களில் பொருதி வெளியேற்றினால் என்ன என்று கேட்டான். கண்டியத்தேவன் இளைய பல்லவனை நன்றாக ஏறெடுத்து நோக்கினான். செய்யலாம், செய்வது சாத்தியமும் கூட, ஆனால் அதன் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் என்றும் சொன்னான். என்ன விளைவுகள்? இப்பொழுது பாலூரில் தமிழர் ஓரளவுதான் துன்புறுத்தப்படுகிறார்கள். பெரும்பாலானோர் மீது கண்காணிப்பு தான் நடக்கிறது. என்னைப் போல தீவிரமாக வேவுத் தொழிலில் ஈடுபடுபவர் மீதுதான் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதற்கு காரணம் இந்த பாலூரின் ஜனத்தொகை அமைப்பு, படைப்பகுதிகளின் அமைப்பு. பாலூரில் 1/3 பங்கு தமிழர் இருக்கிறார்கள். படைப்பிரிவும் அந்த கணக்கில் தான் இருக்கிறது. படையை முழுவதும் விரோதித்துக் கொள்வது பலனளிக்காது என்பதை பீமனும் அனந்தவர்மனும் உணர்ந்திருக்கிறார்கள். படையில் இருக்கும் தமிழர் புரட்சி செய்தால் பாலூரில் உண்டாகக்கூடிய நிலைமையும் அவர்களுக்கு தெரியும். அந்த பயம் அவர்கள் கொடுஞ்செயல்களை தேக்கியிருக்கிறது. தமிழ் படைப்பிரிவை நாம் திரட்டி கோட்டை காவலை உடைக்க முயன்றால் அடுத்து வருவது 2 நாள் பாலூர் போர், பிறகு சோழர் கலிங்கர் போர். இதற்கிடையே தமிழர்கள் பெருநாசம். நால்வர் விடுதலைக்காக இந்த நிலைமையை நாம் சிருஷ்டிப்பதானால் நீங்கள் சொல்லும் திட்டத்தை நாம் கடைபிடிக்கலாம் என்றான் சுங்க அதிகாரி. மேற்கொண்டு ஏதோ பேச முயன்ற இளைய பல்லவனை தன் பார்வை ஒன்றினாலேயே தடை செய்த அனபாயன் சுங்க அதிகாரியை நோக்கி, முடியாது முடியாது, அந்த திட்டத்தை நாம் கடைபிடிக்க முடியாது. Chola நாட்டிற்கும் கலிங்கத்திற்கும் போர் நிகழ்வதானால் அதற்கு காரணம் நாமாக இருக்கக்கூடாது. போரை தூண்டும் பொறுப்பு பீமனுக்கும் அனந்தவர்மனுக்குமே இருக்கட்டும் என்று கூறினான். பிறகு சற்று நிதானித்து விட்டு, அப்படியானால் எந்த கோட்டை வாசல் மூலமும் நாம் வெளியேற முடியாதா? பலவீனமான காவல் எங்கும் இல்லையா என்றும் வினவினான் சுங்க அதிகாரியை நோக்கி. சுங்க அதிகாரி சொன்னான், அனபாயரே, இந்த பாலூர் பெருந்துறையில் நான் அறியாத இடமோ வீரர்களோ கிடையாதென்பது தங்களுக்கு தெரியும். இந்த கூலவாணிகர் இங்கு வருவதற்கு வெகு நாட்களுக்கு முன்னிருந்தே பாலூரின் சுங்கச்சாவடியில் மேலுக்கும் உண்மையில் Chola நாட்டு அலுவலுக்கும் நான் பணிபுரிந்து வருவது தங்களுக்கு தெரியும். ஆகவே உள்ள நிலையை உள்ளபடி சொல்லுகிறேன். நாம் எந்தெந்த இடங்களை ரகசியம் என்று வைத்திருந்தோமோ அந்த இடங்களெல்லாம் கலிங்க வீரர்கள் கையில் இருக்கின்றன. அங்கு நாம் நிறுத்தியிருந்த குதிரைகள், வணிகப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் வண்டிகள் அனைத்தும் கலிங்கத்தின் குதிரைச்சாலைகளுக்கும் வாகனக்கூடங்களுக்கும் பறந்துவிட்டன. அது தவிர உங்கள் நால்வரை பற்றிய அடையாளங்களும் ஒவ்வொரு கோட்டை வாயிற் காவலருக்கும் விவரமாக எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகவே நீங்கள் நால்வரும் தனித்தனியாக சென்றாலே கோட்டை வாயில்களை கடப்பது கஷ்டம். நால்வரும் சேர்ந்து சென்றால் கண்டிப்பாக கடக்க முடியாது. நிலமார்க்கமும் அறவே அடைக்கப்பட்டு விட்டது. நிலவழியில் கோட்டையை கடந்தாலும் அதற்கப்பால் ஒரு காதத்திற்கு வரிசையாக உள்ள சுங்கச்சாவடிகளில் ஏதாவது ஒன்றில் கண்டிப்பாக சிறைப்படுவீர்கள். கடலில் மட்டும் சுங்கச்சாவடிகளை ஏற்படுத்த முடியாது. கடலை அடைந்து விட்டால் தப்பலாம். ஆனால் கடலுக்கு செல்லும் வாயில்களில் கடுமையான காவல்களும் சோதனைகளும் இருக்கின்றன. அமானுஷ்யமான அதியுக்தியான ஏதாவது ஒரு அற்புத திட்டம் இருந்தால் ஒழிய இந்த ஊரை விட்டு நாம் வெளியேற முடியாது என்று நினைக்கிறேன். இதை சொல்லி முடித்த சுங்க அதிகாரி உள்ள நிலையை நினைத்து சோக பெருமூச்சு ஒன்று விட்டான்.
சுங்க அதிகாரியின் விவரணத்தை கேட்டதும் தீவிர சிந்தனையில் ஆழ்ந்தான் அனபாயன். இளைய பல்லவனுக்கு மட்டும் சுங்க அதிகாரி அளவுக்கு மீறி அபாயத்தை எடுத்து சொல்வதாக தோன்றியதால் நாம் அனாவசியமாக அஞ்சுகிறோம் என்று நினைக்கிறேன். நம்மை பிடிக்க பீமன் வலை விரித்திருக்கலாம். ஆனால் அதை நீக்கவோ அல்லது அறுக்கவோ நமக்கு சக்தி இல்லையா என்ன என்று சீறினான். அனபாயன் கண்கள் இளைய பல்லவனை நோக்கி கடுமையுடன் திரும்பின. கருணாகரா, கண்டியத்தேவரை நீ சரியாக அறிய மாட்டாய். இராணுவ தந்திரத்தில் இணையற்றவர். நகரங்களில் கேந்திரங்களை அறிவதில் பிரசித்தி பெற்றவர். நிலைமை அபாயம் என்று அவர் சொன்னால் நிலைமை அபாயம்தான். பீமனையும் பாலூர் துறைமுகத்தையும் அவரை விட அறிந்தவர்கள் வேறு யாரும் கிடையாது. தப்புவது அசாத்தியம் என்று அவர் சொன்னால் அது அசாத்தியம்தான் என்றான் திட்டமாக. அப்படியானால் நம் கையை கட்டிக்கொண்டு அமீரின் இல்லத்திலேயே இருக்க வேண்டியதுதானா என்ற இளைய பல்லவனின் குரலில் இகழ்ச்சி பலமாக தொனித்தது. இளைய பல்லவன் குரலில் தொனித்த இகழ்ச்சியை அனபாயன் கவனித்தான் என்றாலும் அதை பொருட்படுத்தாமல், அசாத்தியம் என்ற சொல் என் அகராதியில் இல்லை. கருணாகரா, இதில் சம்பந்தப்பட்டிருப்பது நாம் இருவர் மட்டுமானால் இங்கு உட்கார்ந்திருப்பதை விட எத்தகைய அபாயமுள்ள திட்டத்திலும் ஈடுபடலாம். ஆனால் கடாரத்தின் மன்னர் குலத்தின் நலன் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஆகவே நல்ல கூடிய வரையில் வெற்றி தரக்கூடிய திட்டத்தை நாம் வகுக்க வேண்டும் என்று கருணாகர பல்லவனை நோக்கி கூறிவிட்டு அந்த அறையிலிருந்த மற்றவர்கள் மீதும் கண்களை திருப்பி, உங்கள் யாருக்காவது ஏதாவது வழி புலப்படுகிறதா என்று வினவினான். யாரும் பதில் சொல்லவில்லை. நிலைமையின் நெருக்கடி அவர்கள் வாயை அடைத்திருந்தது. நாம் தப்ப திட்டம் வகுக்கக்கூடியவர்கள் இங்கு யாருமே இல்லையா என்று கடைசியாக சலித்துக் கொண்டான் அனபாயன். அதுவரை நடந்த சம்பாசனையில் பங்கு கொள்ளாத அகூதா அனபாயனை இடைமறித்து கூறினான். இத்தகைய சமயத்தில் சரியான திட்டத்தை வகுக்கக்கூடிய திறமை இங்கு ஒருவருக்குத்தான் உண்டு என்று. யாரது? அனபாயனும் இளைய பல்லவனும் ஏக காலத்தில் கேள்விகளை தொடுத்தார்கள். சீன கடலோடி மெல்ல நகைத்தான். அவனது சின்னஞ்சிறு ஈட்டி விழிகள் அமீரை நோக்கி திரும்பின. ராட்சசனைப் போலிருந்த அமீர் வெட்கத்தால் மிகவும் சங்கடப்பட்டான். தலையை இருமுறை அப்படியும் இப்படியும் ஆட்டி குழைந்து மற்றவர்களை நோக்கினான். கொள்ளைக்காரனான சீன கடலோடி அமீரை பற்றி சிறப்பித்து சொல்லியது மற்றவர்களுக்கு வியப்பாய் இருந்ததே ஒழிய அனபாயனுக்கு சிறிதும் வியப்பில்லை. உனக்கு ஏதாவது யோசனை இருந்தால் சொல் அமீர் என்று கேட்டான் அனபாயன். ஒரு திட்டத்தை இந்த ஏழை ஏற்கனவே வகுத்திருக்கிறேன் என்று மிகுந்த பணிவுடன் சொன்னான் அமீர். என்ன திட்டம் அமீர் என்று அனபாயன் ஆவலுடன் வினவினான். அதற்கு பூர்வாங்கம் ஒரு கதை என்று அமீர் கதையை துவக்கினான். திட்டத்தை சொன்னான். இரண்டுமே பெரிய விந்தையாயிருந்தன கேட்டவர்களுக்கு. விந்தையில் பேராபத்தும் துணிவும் கூட கலந்திருந்தன.